12-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி அக்ஷிதா மாவட்ட அளவில் 598 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்து சாதனை. பொறியாளர் ஆவதே எனது லட்சியம். Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் 144 மாணவ மாணவிகள் 12-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினர். இதில் இன்று தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இப்பள்ளியில் படித்த கோபிநாதம்பட்டி பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியரான சுமேஷ் புனிதா தம்பதியினரின் மகள் அக்ஷிதா 12-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600 மதிப்பெண்களுக்கு 598 மதிப்பெண்கள் எடுத்து மாவட்டத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளார். இதில் தமிழ் 99 மதிப்பெண்களும், ஆங்கிலம் 99 மதிப்பெண்களும், இயற்பியல் 100, வேதியியல் 100, உயிரியல் 100, கணக்கு பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பெற்று மொத்தம் 598 மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளார். சாதனை படைத்த மாணவி பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேற்கொண்டு இவர் பொறியியல் துறையை தேர்ந்தெடுப்பதாக மாணவி அக்ஷிதா தெரிவித்துள்ளார்.
அக்ஷிதா, நான் ஸ்ரீராம் ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன். தருமபுரியில் கம்பைநல்லூரில் இருக்குது. நான் இது எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். என் எம்டி சார், என் கரஸ் சார், என் கரஸ் மேம் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஏடி சாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். பேரண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
எவ்வளோ மார்க்?
அண்டு 598 600க்கு. எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் எல்லாமே பண்ணேன். தமிழில் வந்து 99, இங்கிலீஷில் 99, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நாலுமே 100 எடுத்தேன். நான் ஜேஇக்கு ட்ரை இது கோச்சிங் கிளாஸ் போயிட்டு அதுக்கு வந்து அப்பா வந்து டீச்சராக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அம்மா வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. தம்பி இப்போ 10th படிக்கிறான். நெக்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் நான் இன்ஜினியரிங் தான் சேரணும். படிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. நடுவில் ஸ்ட்ரகிள்ஸ் வரும், அதையும் ஃபேஸ் நெக்ஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே ட்ரை பண்ணுறது மட்டும் விட்டுறாதீங்க. அதான். அப்புறம் காலையில் சீக்கிரமாக எழுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். படித்தோடனே எழுதி பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். மேக்ஸ்லாம் படிக்க நடத்தின உடனே வந்து எழுதி பார்த்துக்கோங்க. பயாலஜிலாம் படிச்சுட்டே இருங்க, அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா கொஷின்ஸ் வந்து எப்பயுமே டஃப்பாக தான் வரும்.
எம் வேடியப்பன், கரஸ்பாண்டன்ட், ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீராம் பப்ளிக் ஸ்கூல், Dharmapuri மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் கம்பைநல்லூர் தேர்வு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட கம்பைநல்லூர் ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீராம் பப்ளிக் பள்ளி என்ற இரண்டு பள்ளிகளையும் நடத்தி வருகிறோம். இன்று நடைபெற்ற பொதுத் தேர்வில் எங்களுடைய ஸ்ரீராம் பள்ளி மாநில அளவில் சிறப்பிடமும் மாவட்ட அளவில் முதலிடமும் பெற்று 600க்கு 598 மதிப்பெண் பெற்று அக்ஷிதா என்ற மாணவி முதலிடம் பிடித்துள்ளார். இந்த முயற்சிக்கு எங்களுடைய பள்ளியின் முதல்வர் ஜான் இருதயராஜ் அவர்களுக்கும், எங்களுடைய பள்ளியின் ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் பணியாளர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எங்கள் பள்ளி ஒவ்வொரு ஆண்டும், எங்கள் பள்ளி ஆரம்பித்து 13 ஆண்டுகளாகிறது. இந்த கிராமத்தில் அமைந்திருக்கும் இந்த பள்ளி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பிடம் பெற்று வருகிறது, மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்களுடைய பள்ளி முதல்வர்களுக்கும் எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.